Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு வெண்டை வெரைட்டி பற்றி பார்க்கலாம். இந்த வெண்டை பார்த்திங்கன்னா பல கிளை வெண்டை அப்படிங்கிறது இதனுடைய பேர். இது வந்து சும்மா நம்ம மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல ஒரு 2 விதைய எப்பயுமே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நான் விதை விதைச்சிட்டே இருப்பேன். இப்போ எந்த இடத்துல நம்ம செட் ஆகுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்காக இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம மண் கொட்டி வச்சுருக்கிற இடம் நர்சரி பர்பஸ்க்காக. இப்போ அந்த இடத்துல வந்து நான் விதையை போட்டிருந்தேன், அழகாக வந்தது. நான் சாதாரணமாக நாட்டு வெண்டை அப்படின்னு நினச்சேன். அப்புறமா பார்த்திங்கன்னா இது பாருங்கள், பல கிளை வெண்டை எவ்வளோ கிளை எடுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலேயும் அழகாக கிளை எடுத்து இதை பாருங்கள், ஒரு செடியில் 3 5 5 கிளை வந்து சைடில் போகுது, ஒன்று வந்து மேலே போகுது. அப்போது 6 கிளை நமக்கு நார்மலாக நமக்கு வந்து ஒரு கிளை தான் வரும். அதில் நமக்கு ஒரு வெண்டைன்னு வச்சோம்னா ஒரு 2-3 வெண்டைக்காய் தான் நம்ம பறிக்க முடியும். அப்படி தான் ஒரு மிஞ்சி போனால் ஒரு செடிக்கு டோட்டலாகவே ஒரு 10 வெண்டைக்காய்க்குள்ளே தான் பறிக்க முடியும். இது வந்து இப்படி பல கிளை பிரிஞ்சு போகிறதுனால ஒவ்வொன்றுலேயும் காய் வைக்குதுங்க. இதை பாருங்கள், இந்த சைடில் வர்றதுல இந்த 2 காய் வச்சுருக்கா, அப்புறம் இங்கே பூவு, இங்கே இதெல்லாம் வச்சுருக்கு. இதே மாதிரி அந்த பக்கமும் அந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த பக்கம் வர்ற கிளையிலையும் காய் வச்சுருக்கு. இது வந்து நல்ல வெரைட்டி அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே விதக்கி விட்டுட்டேன். அங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் அங்கே 3 காய் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன காயும் பூவும் வச்சுருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இது வந்து நான் விதக்கி விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது நம்ம நிறையா நாள் வச்சுருக்கணும் அப்படிங்கிறனால. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. இதில் கொஞ்சம் ஒரு 10 காய் மட்டும் நான் பறித்து குழம்பு வச்சு பார்த்தேன், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதை பாருங்கள், இப்படி இங்கே மேலே வரைக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால மாடியில் எனக்கு பெரும்பாலும் பூச்சிகள் வராது. ஏன்னா நம்ம கொஞ்சம் நிறையா ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டே இருப்போம் ரெகுலராக, அதனால. ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி நிறையா வந்துடுது, கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. ஏன்னா நிறைய ஃபுல்லாக செடி வச்சுருக்கோமா, அதனால் எல்லாத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. அதனால் பூச்சி வந்துடுது, செடி சீக்கிரமாக போயிடுது. அது வந்து ஒரு லைஃப் அவ்வளோவா வர்றதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிடைக்கிற இடத்துலலாம் வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருவேன். அருமையாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒன்றில் கிட்டத்தட்ட நான் இதில் ஒரு 10-15 காய் பறிச்சிருப்பேன். ஒரு 2 காய் விதைக்கும் எடுத்துட்டேன். அது போகவே மீதி இவ்வளோ காய் இருக்குது. இப்போ நீங்கள் கீழே ஏதாவது தரையில் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, thottam பண்ணுறீங்க அப்படின்னா இது மாடியிலையுமே வரும். மாடியில் வந்து இனிமேல் தான் நான் சர்ச் பண்ணி பார்க்கணும். சாதாரண வெண்டை தான் பொதுவாக விதைப்பேன். இது வந்து நமக்கு நம்ம இப்போ பல கிளை வெண்டைன்னு வாங்குறோம் இல்லையா, அதுலேயே மாறிடும். நம்ம யாரையுமே குறை சொல்கிறதுக்கு வழி இல்லை. அதுலேயே அவங்க கொடுக்கறதுலையே பார்த்திங்கன்னா சாதா வெண்டை வரும். அப்போ வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாவது 1 2 வந்து நான் விதை இதாகி வந்து அதுலேருந்து நம்ம வெரைட்டிஸ் எடுத்தோம்னா தான். அதனால் மாடி தோட்டத்தில் இனிமேல் தான் நான் இந்த விதையை விதைக்க போகிறேன். ஆனால் கீழே வந்து சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது கீழே தரையில் இடம் இருந்ததுன்னா வீட்டு முன்னால் கூட நீங்கள் ஆல்ரெடி மரம் வச்சுருக்கீங்கன்னா கூட, மரம் செடி கொடி வச்சுருக்கீங்கன்னா கூட அதில் 2 விதையை போட்டு விட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பராக காய்க்கிறக்க ஆரம்பிச்சிரும். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நம்ம குழம்புக்கு நமக்கு 5 காய் இருந்தாலே போதும், நல்லா பெருசு பெருசாக இருக்கிறனால. அதே சமயத்தில் பொரியலுக்குன்னா ஒரு 15 காய் இருந்தால் போதும். அப்போ 2 செடி இருந்தாலே போதும். நம்ம சாதாரண வெரைட்டியில் வந்து கொஞ்சம் அதிகமாக செடி வேணும், அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நான் வச்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி வெண்டையை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், நாட்டு வெரைட்டியை. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.